ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு October 19 ஞாயிற்றுக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இன்று நடக்க போகும் மாற்றங்கள் என்ன, ஏற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் மேஷ ராசி. ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி ஹேங்டு மேன், ரிஷப ராசி ஃபைவ் ஆஃப் கப்ஸ், மிதுன ராசி எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கடக ராசி ஃபோர் ஆஃப் வான்ஸ், சிம்ம ராசி தி சன், கன்னி ராசி நைன் ஆஃப் வான்ஸ், துலாம் ராசி சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், விருச்சிக ராசி டென் ஆஃப் கப்ஸ், தனுசு ராசி ஏஸ் ஆஃப் ஷார்ட்ஸ், மகர ராசி பேஜ் ஆஃப் கப்ஸ், கும்பராசி ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மீன ராசி தி எம்பரர். ஓகே, இப்போது இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி பார்த்தோம் அப்படின்னா ஹேங்டு மேன் வந்திருக்காங்க. இந்த கார்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு டிலே ஆகலாம். ஆனால் அந்த டிலே வந்து உங்களுக்கு ஒரு நியூ விஷனை கொடுக்கும். ஓகேவா? புதிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேணாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இன்றைக்கி உங்களோட இன்னர் பீஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான நாள். நிதானம் இன்றைக்கி உங்களை சரியான பாதையில் கொண்டு போகும், அழைத்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில பழைய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி மனசை வந்து ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருக்கும், மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கும். ஆனால் இழந்ததை நினச்சி இன்னும் இருக்கிற பாசத்தையும் இன்னும் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, அதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்காக இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ இழப்பை பற்றி நினைக்காம எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ண ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி உங்களோட வேலை, உங்களோட இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் உங்களோட ஹார்ட் ஒர்க், இது எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைக்கி வெளிப்படுத்துகிற ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஓகே, உங்களோட திறமைக்கு வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். படிச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை கலைத்துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைக்கி நம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட உழைப்பு தான் உங்களோட வெற்றிக்கான கதவு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷம், ஒரு கொண்டாட்டம், ஃபேமிலி யூனிட்டி, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நாளாக இருக்கும் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன நிகழ்ச்சிகள் இல்லை நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அன்பும் பாசமும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா சிம்ம ராசி, தி சன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான டே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்றைக்கி சக்ஸஸ், ஹாப்பினஸ் அண்ட் உற்சாகம், தெளிவு எல்லாமே இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப பிரைட்டாக ரொம்ப ஷைன் ஆவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 9 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து ஒரு கொஞ்சம் சவாலான டேவாக இருக்கும். பட் நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக தான் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ என்ன சவால்கள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப தைரியமாக, துணிச்சலாக எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட எண்டரன்ஸ் தான் உங்கள் வெற்றிக்கான ஒரு கீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் ரொம்ப டயர்டாக இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 6 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் எனர்ஜி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் யாருக்காவது இன்றைக்கி உதவி பண்ணலாம், இல்லை யாருக்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட், ஒரு ஹெல்ப் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஓகே, ஒரு நார்மல் ஸ்டெபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கருணை வந்து நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ கருணையோடு இருக்கீங்களோ அந்தளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அன்பு, ஒரு ஃபேமிலி பாண்டிங், ரிலேட்டிவ்ஸ், அந்த மாதிரி ஒரு எல்லாருக்கூடவும் ஒரு செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளாக இருக்கும். ஒரு மன நிறைவாக இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் வீட்லேயும் ரொம்ப நல்ல அமைதி இருக்கும். ஸோ எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகி இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்க. ஓகேவா? உங்கள் கனவு வாழ்க்கையை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. சில உண்மைகள் எல்லாமே இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வரும். யார் கூடவாவது ஏதாவது குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழப்பங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான முடிவு வந்து உங்களை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உண்மை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா மகர ராசி, பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஒரு நியூ ஃபீலிங்கை வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நியூ எமோஷனை இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்கன்னா யார்கிட்ட இருந்தாவது வந்து ஒரு லவ் சிக்னல் வரும். யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு நல்ல அஃபெக்ஷன் அண்ட் கேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனசு வந்து இன்றைக்கி குழந்தை மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட மனசை நீங்கள் திறந்து வச்சிங்க அப்படின்னா அன்பு வந்து உங்களை அப்ரோச் பண்ணும் தானாகவே அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் உங்களை தானாகவே அப்ரோச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி பண விஷயத்துலையும் சரி, எமோஷன்ஸ், இந்த உணர்ச்சிகள் விஷயத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பீங்க. ஓகேவா? நீங்கள் நம்பிக்கையோடு இன்றைக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பிடிவாதமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்டபனாக எந்த விஷயத்துலையும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா too much control sometimes blocks blessings. Okay, so உங்கள் பிடிவாதத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிவாதத்தை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருமை நிறைய பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அத்தாரிட்டி எனர்ஜியை வந்து நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. ஓகேவா? உங்களோட அதிகாரத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களோட டிசிஷன்ஸ் வந்து ரொம்ப உறுதியானதாக இருக்கும் இன்றைக்கி. ஓகேவா? ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு கண்ட்ரோல் அண்ட் ஒரு கான்ஃபிடென்ஸ், இது எல்லாமே இன்றைக்கி உங்ககிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வேர்ல்டில் வந்து நீங்கள் தான் கிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியோடு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இதுதான் மீன ராசிக்கு இன்றைக்கி யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜ். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா எமோஷ்னல் ஹீலிங், ஸ்டெபிலிட்டி, சக்ஸஸ், இது எல்லாமே வந்து எல்லா ராசிகளுக்குமே இருக்க மாதிரியான ஒரு டேவாக இருக்குது. சில பேருக்கு வந்து ஒரு டிலே இருக்கும், சில பேருக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு முன்னேற்றம் தான் இருக்குது. ஓகேவா? யாருக்கும் பெருசாக எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லை இன்றைக்கி. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.